இப்ப தேர்தல் நேரத்துல அவர் வந்து ஒரு தேர்தல் பிரச்சார குழு அவர் தலைமையில தான். நீங்க வந்து அந்த அண்ணாமலை இல்லாததால் ஓட்டெல்லாம் போய்விட்டது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது கிடையாது. நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய கொள்கை தலைவராக ஈவே ராமசாமியை வச்சிருக்கும் போது திராவிட கட்சிக்கு மாற்றா அவர் வரமாட்டார். அண்ணாமலை அவர்கள் அங்கேயே தான் இருக்காரு, தலைவரா இல்ல. இந்த திமுக தான் திராவிட கொள்கையில் ஸ்ட்ராங்கா இருக்கிறது, அதிமுக கிடையாது. திராவிட கொள்கைனா அது திமுக தான். அந்த இடத்துல அதிகமா அடி வாங்கக்கூடியது திமுக. அதிமுக இருந்து அவங்களுடைய ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு, அவங்களுடைய இந்த ஆட்சிக்கு எதிரான ஓட்டு எல்லாம் வரும்போது பலவீனமாக இருக்க போவது திமுக தான்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் கார்த்திகேயன் சுவாமி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ ரீசெண்டாக திருநெல்வேலிக்கு வந்த நம்மளோட உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து மேடையில் பேசும்போது என்ன சொன்னார்? அவர் முக்கியமான விஷயம் சொன்னார். அது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸோடைய டேட்டா வச்சு சொன்னார். இங்கே வந்து அதிமுக கூட்டணிக்கு இருபது இருபத்தொரு பர்சன்டேஜ், எங்களுக்கு வந்து பதினெட்டு, ரெண்டு சேர்ந்தா நாற்பது பர்சன்டேஜ், முப்பத்தொம்பது பர்சன்டேஜ் வருது. இதை வச்சு நாங்கள் வந்து தமிழ்நாட்டோட அரசியலே மாத்திடுவோம், நாங்கள் வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு ஒரு தைரியத்தை சொல்லியிருக்காரு. நம்ம இதை எப்படி எடுத்துக்கிறது?
சார், இது ஆக்சுவலா எலெக்ஷனுக்கான ஒரு முன்னோட்டம் தான். ஏன்னா அவர் வந்து பூத் ஏஜென்ட், பூத் உறுப்பினர் வரைக்கும், பூத்துல வேலை செய்யக்கூடியவர்கள் வரைக்கும் எல்லாரையும் கூப்பிட்டு பேசியிருக்காரு. இப்ப கட்சிக்காரர்கள்கிட்ட சொல்லும் பொழுது சொல்லும் பொழுது அவரு இன்ன புள்ளி விவரம் இருக்கு, இவ்வளவு இருக்குங்கிறத சொல்லணும். அந்த வகையில தெளிவா சொல்றாரு. சரி, இப்போ அதிமுகவோட சென்ற முறை இருந்த வாக்கு வாக்கு சதவீதம் பாஜக தனித்த அந்த மக்களவை தேர்தலில் வாங்கின சதவீதம்
என்டிஏ கூட்டணியா என்டிஏ கூட்டணியா
இல்ல, அவங்க தனித்தனியா வாங்கின வாக்கு சதவீதம் தான் இப்ப என்டிஏ கூட்டணிக்கு வரும். கூட்டணிக்கு வரும்போது நாற்பது சதவீதம் கிட்டத்தட்ட வருது. சரி, இப்ப இது போன முறை இருந்த கணக்கு. இந்த முறை திமுக எதிர்ப்பு அலைங்கிறதுல இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டை சேர்த்தா திமுக கிட்ட இருந்த வாக்குல இருந்து கொஞ்சம் பிரிஞ்சு விஜய் பிரிக்கக்கூடிய வாக்குகளும் திமுகவில இருந்து கழிச்சுட்டு இங்கே என்டிஏ கூட்டணிக்கு ஒரு நாற்பத்தி அஞ்சு சதவீதம் வாக்கு வருகிறது என்றால் இவர்கள் ஆட்டோமேட்டிக்கா ஜெயிப்பாங்க. அந்த கணக்கை தான் அவர் பேசியிருக்காரு. இது கண்டிப்பா வந்து நீங்க ஜெயிக்கிறோம் ஜெயிக்கல, இது நடக்குது நடக்கலைங்கிறதெல்லாம் அப்புறம் முதல்ல தொண்டர்கள்ட்ட பேசும்போது ஒரு டேட்டா, நீங்க எவ்வளவு பண்ணிருக்கீங்க, இன்னும் எவ்வளவு பண்ணணும், நமக்கு வரணும் அப்படிங்கிறத சொல்றாரு.
சார், இந்த இடத்துல முக்கியமான ஒரு கொஸ்டின், இப்போ இந்த இடத்துல ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு.
அப்படிதான் இதை முதல்ல.
நம்ம வந்து தொண்டர்கள்கிட்டயோ இல்லை மீடியாக்கிட்டே நம்ம பேசும்போது ஒரு விஷயம் சொல்றோம்ல சார், அது வந்து ஒரு ஒரு அதிகப்படியான ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரோ அப்படின்ற கேள்வி இருக்கு. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை எடுத்துக்கிட்டா அதுல வந்து பதினெட்டு பர்சன்ட்னு சொல்றதுல அதுல முக்கியமான ஒரு ஃபேக்டர்ஸ் இருக்கு. வந்து எனக்கு வந்து ரெண்டு திராவிட கட்சிகளுமே வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து அண்ணாமலை ஃபேஸ்க்கான ஒரு ஓட் பேங்க் இருக்கு. நாங்க வந்து புது ஊழலற்ற ஆட்சி அப்படின்ற ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அப்படின்னும் போது அ அண்ணாமலைன்ற ஒரு புது ஃபேஸ்க்கான ஓட் பேங்க் இருக்கு. இந்த மாதிரி முக்கியமான ஓட் பேங்க்ஸ்லாம் இருக்கும்போது, இப்போ வந்து விஜயும் அ இப்போ வந்து அண்ணாமலை அங்க இல்ல, அந்த பொசிஷன்ல இல்ல. இப்போ விஜய் வந்திருக்காரு அப்படின்னும் போது இளைஞர்களோட ஓட்டு வந்து பிஜேபி சைடு இருந்து கொஞ்சம் நகர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்படின்னும் போது அந்த எயிட்டீன் பர்சன்டேஜ் ஃபுல்லா அவருக்கு வந்து அதிமுக கூட்டணிக்கு வரணும்னு அவர் எந்த நம்பிக்கையில சொல்றாரு?
சரி சார், இப்போ அண்ணாமலைஜி அவர்கள் அங்கேயே தான் இருக்காரு, தலைவரா இல்ல, தலைவரா இல்ல.
ஆமா.
தேர்தல் நேரத்துல இப்ப தேர்தல் நேரத்துல அவர் வந்து ஒரு தேர்தல் பிரச்சார குழு அவர் தலைமையில தான், தேர்தல் குழு அவர் தலைமையில அப்படின்னா நீங்க வந்து அந்த அண்ணாமலை இல்லாததால் ஓட்டெல்லாம் போய்விட்டது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது கிடையாது. அவர் அவருக்கானது வந்துரும் அந்த வகையில உங்களுடைய அந்த
சரி, இல்ல சார், நான் இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்க கரெக்டா சொல்றீங்க. அதை நாங்க போயிட்டேன்னு சொல்லல. இப்போ வந்து அண்ணாமலை ஃபேஸ் வேல்யூக்காக ஒரு ஓட்டு இருக்குல்ல, அது வந்து இப்ப எடப்பாடி தான் பழனி எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லும் போது அந்த ஓட் பேங்க் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் இருக்கிறது ஃபுல்லா வருமா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல.
கண்டி அதாவது சார் ஏற்கனவே
அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஆன்டி டிராவிடியன், நாங்க ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்று அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னும் போது தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஆன்டி டிராவிடியன் ஃபோர்ஸ்க்கான ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல, அதை வந்து நம்ம மறுபடியும் ஒரு திராவிட கட்சிகளுக்கு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிற அதிமுக கூட்டணிக்குள்ள போகும்போது இந்த ஊழலுக்கான ஓட் பேங்கோ இல்ல வந்து இந்த ஆன்டி டிராவிடியன் ஃபோர்ஸ் அப்படின்ற ஓட் பேங்கோ மறுபடியும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வருமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா. அதாவது நீங்க அரசியல் அந்த அரசியல் நகர்வு அப்படிங்கிறத பார்த்தோம்னா இருபத்தி ஒண்ணுல பாஜக இவர்களோடு இருக்கும் பொழுது எத்தனை ஜெயிச்சாங்க? நாலு எம்எல்ஏ ஜெயிச்சாங்க ஜெயிச்சாங்க இல்லையா?
ஆமா
அப்பவும் இந்த ஆன்டி டிராவிடியன் ஆன்டி டிராவிடியன்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்கல்ல. இப்ப ரெண்டு வேணான்றவங்க, ரெண்டு கட்சி வேணான்றவங்களுடைய வாக்குகள் இங்க இருந்திருக்கும். மொத்தமாலாம் பாஜக இருந்து எல்லாம் யாரும் போயிட மாட்டாங்க. சேர்ந்த உடனே பாஜக சேர்ந்த உடனே போல. சரி, இங்க நீங்க இப்ப வந்து ரெண்டு கட்சி வேண்டாம், திராவிட கட்சிகள் வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்க போகக்கூடிய ஒரு இடம் திரு சீமான் தான். ஏன்னா நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய கொள்கை தலைவராக ஈவே ராமசாமியை வச்சிருக்கும் போது திராவிட கட்சிக்கு மாற்றா அவர் வரமாட்டார், அவர் வரமாட்டார். திராவிட கொள்கையில தான் அவரு இருக்காரு.
சார், இப்போ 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 வந்து அந்த திராவிட கட்சிகளை மாற்றுன்றது திராவிட கட்சிகளை மாற்ற மட்டும் இல்லை, புது புதுசா ஒரு பிளேயர் வராரு, அவருக்கான சப்போர்ட்டா எடுத்துக்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா அத அதை சொல்றேன், நீங்க சொல்றேன்.
அவங்க அண்ணாமலை சைடு அவங்க அண்ணாமலை சைடு போயிருக்கலாம் போன எலெக்ஷன்ல.
அதாவது புது கட்சி
அதுக்கு அடுத்து வந்து சீமானுக்கும் போயிருக்கலாம். இப்போ விஜய்ன்ற இன்னொரு ஃபேக்டர் வந்திருக்கு. அப்படின்னும் போது இந்த ஆன்டி ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஃபோர்ஸ்ன்றது மூணு பேருக்கு பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல.
இல்ல கரெக்ட், அதான் நான் முதல்ல சொன்னேன். அதாவது இவர் சொன்ன கணக்கின்படி நாற்பது சதவீதம் இருந்தது, ரெண்டு கட்சிக்கும் உள்ளது. திமுக ஐம்பது சதவீதம் மேல இருந்தது அப்படின்னா கணக்கு. இப்போ அதுதான் சொன்னேன், விஜய் வரும்போது திமுகவிலிருந்து ஒரு ஐந்து சதவீதம் வாக்குகளை இழக்கிறார்கள். அப்போ அங்கிருந்து நான் அவங்களது ஐம்பதுல நாற்பத்தஞ்சு ஆயிருச்சு. இவங்களுக்கு பாஜகவுக்கு ஏற்கனவே இருந்ததை விட அதிமுகவோடு சேரும் பொழுது ஏற்கனவே பிரபலமாக இந்த இரட்டை இலை அப்படிங்கிற அந்த ஒரு தெம்பு பலம். இன்னொன்னு, கூட்டணி கட்சிகள் யாரும் இன்னும் வெளியில போல, யாரும் முறையெல்லாம் சொல்லிட்டு நாங்க வெளியில போறோம்னு போல, அப்படி அப்படியே இருக்குதான். பாஜகவோட அந்த பதினெட்டு சதவீத வாக்குல இருந்த பாமகவும் தேமுதிக அங்கதான் இருக்கு இப்போ வரைக்கும். வெளியில போயிட்டான்னு அறிவிச்சா அது வேற வேற பிரச்சனை. கூட இருக்கும்போது இவர்களுக்கு ஐந்து ஐந்து சதவீதம் போகிறது திமுகவுக்கு. சரி, திமுகவோட அதான் சொன்ன மாதிரி ஆன்டி இந்த இவர்களுடைய ஆட்சிக்கு எதிரான மனநிலையில மக்கள் வந்துட்டாங்க, ஆன்டி இன்கம்பன்சி வந்துட்டாங்க நிறைய. அந்த ஓட்டுலயே இன்னொரு அஞ்சு சதவீதம் இழக்கிறார்கள், நாற்பது. இவங்களும் நாற்பது நாற்பது ஈக்குவல் ஆயிட்டாங்களா? ஈக்குவல் ஆயிட்டாங்க. இப்போ அண்ணா சென்ற தேர்தலை விட சென்ற தேர்தலை விட இந்த முறை கூட்டணி கட்சிகள் இன்னும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொன்னு, விஜய் யார் கூட சேருவாருன்னு தெரியாது, இங்க யார் சீமான் என்ன பண்ணுவாரு தெரியாது, அந்த ஃபேக்டர் எல்லாம் இருக்கு சார்.
சார் விஜய் யார் கூட சேர மாட்டோம்னு சொல்லிட்டாரு.
அரசியலில் எதுவும் நிகழலாம், எதுவும் நிகழலாம். அதாவது என் தலைமையில் கூட்டணி சேர்பவர்கள் வாருங்கள்னு சொல்றாரு. என் தலைமையில் விஜயை முதல்வராக்குவோர் வந்தால் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் வந்து யார் கூட்டணிக்கு போக மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இங்க சீட்டு பிரச்சனை வருது.
இல்ல சார், இந்த இடத்துல முக்கியமான இப்போ விஜயோட முக்கிய மதுரை மாநாட்டை எடுத்துக்கிட்டா அவருடைய நம்ம வந்து அவருடைய ஸ்பீச்சை வந்து நம்ம உன்னிப்பா கவனிச்சுக்கணும். அவர் எந்த ஓட் பேங்கை வந்து டார்கெட் பண்றாருன்னா அதிமுகவோட ஓட் பேங்கை தான் டார்கெட் பண்றாரு. அப்படின்னும் போது அதிமுக தொண்டர்களுக்கு வந்து சோப் போடுற மாதிரி பேசுறாரு. இப்போ வந்து தேமுதிக தொண்டர்கள் போறாரு. அப்படிங்கும்போது நீங்க விமர்சனம் வைக்கும் போது என்ன சொல்றீங்கன்னா திமுக ஓட்டை மட்டும் தான் சாப்பிட்டுருவாருன்ற மாதிரி நீங்க பேசுறீங்க. ஆனா அதிமுக ஓட்டை எடுக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குல்ல.
இல்ல இல்ல அவரு அதிமுக மேல எந்த இடத்திலும் குற்றச்சாட்டு வைத்து பெருசா சொல்லல.
ஆனா அதிமுக தொண்டர்கள் வந்து கரெக்டான முடிவு எடுப்பாங்க, இப்ப வந்து கட்சி சரியில்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாருல்ல.
இப்போ ஆஹ் இல்ல அதான் சொல்றேன், குற்ற இவரு குற்றம் சாட்டுகிறது திமுக மேல குற்றம் சாட்டுறாரு, ஆட்சி சரியில்லை, எங்களுக்கு கொள்கை எதிர்க்க எதிரி அரசியல் எதிரின்னு சொல்றாரு. அவர் சொல்லும் பொழுது இவருடைய மெயின் டார்கெட் பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் இங்க இருக்கக்கூடிய, அதாவது திருப்பி சொல்றேன், திராவிட கட்சிகளில் திராவிட கட்சிகளில் இந்த திமுக தான் திராவிட கொள்கையில் ஸ்ட்ராங்கா இருக்கிறது, அதிமுக கிடையாது. திராவிட கொள்கைனா அது திமுக தான். ஏன்னா அதிமுக வந்து அதெல்லாம் நிறுத்து போய் வெளில வந்துட்டாங்க அந்த திராவிட கொள்கையில. அப்போ இங்க இவர் வந்து ஈவே ராமசாமி போட்டோவை போட்டிருக்கும் போது இங்கிருந்து நகரக்கூடியவர்கள் விஜய் இடத்துக்கு தான் போவார்கள். திமுகவுக்கு அந்த இடத்துல அதிகமா அடி வாங்கக்கூடியது திமுக, அதிமுக இருந்து. ஏன்னா இப்போ புதுசா ஒரு போர்ஸ் வந்து போயிருந்தாங்கன்னா அதிமுக உள்ள இருபத்தோரு சதவீதம் அன்னைக்கு இருந்திருக்காது. ஏன்னா அவங்க கிட்ட எப்பவுமே இருபத்தஞ்சுல இருந்து இருபது, இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வச்சிருக்காங்க, அது இருக்கு.
சரி, இப்போ வந்து விஜயவே மேடை இல்ல சார், நீங்க சொல்ற கரெக்ட் தான்.
சீமானவர்கள்
மேடையில விஜய் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து ஃபைட்டே வந்து டிஎம்கே வெர்சஸ் டிவிகே அப்படின்னு ஒரு களத்தை வந்து உருவாக்க ட்ரை பண்றாரு. அப்படின்னும் போது அவரு ஏடிஎம்கேவோட பொசிஷனை வீக்கன் பண்ற மாதிரி தானே பேசிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஆன்டி இன்கம்பன்சியை வந்து திமுக அதிகமா பேசுறதும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னா அது வந்து விஜய்க்கு போறதுக்கும் சான்சஸ் இருக்குல்ல. ஸோ விஜயோட டார்கெட்டே வந்து ஏடிஎம்கேவோட ஓட் பேஸ் ஓட் பேஸாக தான் இருக்கும்போது நீங்க அதுக்கு வந்து ஏடிஎம்கேவுக்கு வந்து பாதிப்பே இல்லாத மாதிரி பேசுறது, இங்க வந்து முக்கியமா வந்து அமித்ஷா பேசுறது, இங்க வந்து ஒரு முக்கியமான த்ரெட்டா இருக்கிற இந்த டிஸ்டர்ப்டர் பொசிஷன்ல இருக்கிற விஜயை நம்ம வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி தானே.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது ஒரு ரெண்டு கட்சிக்கும் இவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கு, நடுநிலையாளர்கள் இருக்கிறாங்க. விஜயோட ரசிகர்கள் சென்ற முறை யாருக்கு வாக்களித்தார்கள்? விஜயோட இப்ப இருக்கிற இப்ப அவர் கட்சியில இருக்கக்கூடியவர்கள், ரசிகர்களா இருக்கக்கூடியவர்கள், இப்ப தொண்டர்களாக மாறியவர்கள் மாறியவர்கள் சென்ற முறை யாருக்கு வாக்களித்தாங்க? அவர் கருப்பு சேப்பு சைக்கிள்ல இல்ல, அவர் கருப்பு சேப்பு சைக்கிள்ல போய் சிம்பாலிக்கா ரெப்ரசன்ட் பண்ணி அவரு பண்ணும் போதெல்லாம் அவர் திமுக ஓட்டு போடுங்களை மறைமுகமாக மறைமுகமாக சொன்ன போதெல்லாம் அவருடைய ரசிகர்கள் அப்போ இப்ப கட்சி அப்ப ரசிகர்கள் யாருக்கு போட்டாங்க?
திமுகவுக்கும் வாக்களிச்சிருக்காரு.
திமுகவுக்கு. திமுக இப்ப இவருக்கு ஒரு எட்டு பர்சன்ட் வாக்கு வச்சீங்க சார், அது வந்து திமுக ஓடுறதுலதான் ஆறு பர்சன்ட் இழக்கும், ஆறு பர்சன்ட் இழக்கும். மீதி ரெண்டு பர்சன்ட் கூட நடுநிலையாளர்கள் நடுநிலை ஓட்டு இருக்கு இல்லையா, அதுல கண்டிப்பாக விஜய்க்கு வரும். விஜய் அண்டர் எஸ்டிமேட்டே பண்ணல. வாக்கு சதவீதம் பிரியும் போது இவருக்கு அதிகமாக திமுகவிலிருந்து, ஏன்னா திராவிட சப்போர்ட் ஒண்ணு, இவர் போன முறை சப்போர்ட் பண்ணி திமுக ஐம்பது சதவீத வாக்கு வாங்கினதுக்கு இவருடைய ரசிகர்களும் ஒரு காரணமா நம்ம பார்த்தோம்னு சொன்னா, அங்கிருந்து வெளியில வரக்கூடியது ஆறு சதவீதம் இவருடைய ரசிகர்கள், ஆறு சதவீதம் இவருடைய ஆட்கள், அவங்களுடைய ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு, அவங்களுடைய இந்த ஆட்சிக்கு எதிரான ஓட்டு எல்லாம் வரும்போது பலவீனமாக இருக்க போவது திமுக தான். அதுதான் அவர் சொல்றாரு. இப்போ ஆட்சி ஆட்சி அதிமுக வந்து ஆட்சியில இல்ல, ஆட்சியில இல்ல.
இல்ல சார், இப்போ ஒரு புது பிளே நீங்க சொல்ற கரெக்ட் சார்.
சோ அவங்களுக்கு
இப்போ புது பிளேயர் வந்து அரசியல் களத்துக்குள்ள வராருன்னா அவர் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு பாலிடிக்ஸ் தான் பேச போறாரு. அப்படின் போது ஆன்டி இன்கம்பன்சி வந்து விஜய் சைடு போகாதுன்ற எப்- எப்படி நம்ம நம்பிக்கை எடுத்துக்க முடியும்?
இல்ல, அதான் சொல்றேன் சார். இப்போ போன முறை இவருக்கு ஓட்டு போட்டது இவருடைய ரசிகர்கள், அவங்க எல்லாம் இப்ப இவரே சொந்தமா கட்சி ஆரம்பிச்சு, இப்போ நான் கான்ட்ராக்டரு, ஒரு கம்பெனில எங்க எங்க ஆளுங்க வேலை செய்யறாங்க, நானே சொந்தமா கம்பெனி ஆரம்பிச்சிட்டேன், அவங்க எல்லாம் என் கூட வெளியில வந்துட்டாங்க, என் கம்பெனிக்கு வந்துட்டாங்க, சரிங்களா? எந்த கம்பெனில நான் இருந்தேனோ அந்த கம்பெனில இருந்து வெளில வந்தாச்சு. போட்டி கம்பெனி பக்கத்துல இருக்குது, அங்க இருக்கிறவங்க என்னுடைய திறமையை பார்த்து எனக்கு அப்புறம் வந்து எனக்கு என்ன கொடுக்குறேன் செய்யறேங்கிறத பார்க்கும்போது தான் அவங்க வருவாங்க. முதல்ல அடி வாங்குறது என்னோட நான் முன்னாடி இருந்த கம்பெனி. அந்த வகையில இவங்களுக்கு பாதிப்பு. இப்போ ஏடிஎம்கேக்கு பாதிப்பே இல்லைன்னு சொல்லவே இல்லை, பாதிப்பு இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஏடிஎம்கே இருக்கு, ஆனால் இவர்களுக்கு ஒரு ஆறு சதவீதம் என்றால் அவர்களுக்கு ஒரு சதவீதம் தான். ஏன்னா அவங்க எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா என்பவரை தலைவராக ஏற்று, ஜெயலலிதாவுக்கு பிறகு அதாவது ஒரு தலைமையே இல்லை, ஜீரோல வந்துட்டாங்க அப்படின்னு விமர்சனம் பண்ண போது நாலு வருஷம் அவங்களுடைய ஆட்சி இருந்து இப்பவும் எழுபது எம்எல்ஏக்களோட ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியா நல்ல ஒரு வாக்கு சதவீதம் எம்பி தேர்தலையும் காட்டினாங்க, ஓரளவு காட்டினாங்க. மொத்தமா ஜீரோல எல்லாம் மொத்தமா எதுவா இல்லை. அப்படி இருக்கும்பொழுது சென்ற முறை இவர்கள் மக்களவை தேர்தலில் வென்றதற்கும் இதற்கும் ஒரு வித்தியாசம், திமுக ஜெயிக்கும் போது அந்த வாக்கு வித்தியாசமே இவங்களுக்கு கம்மியா தான் இருந்துச்சு. அப்போ ஏடிஎம்கேவோட ஒரு கம்பேக்கா தான் அது இருந்துச்சு. நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா விஜய் அவர் முதலில் வாக்குகளை பறிக்க போது திமுகவிடமிருந்து. சரி, இதுல திமுக ஆயிட்டாங்க. இன்னொன்னு, இப்ப இவங்க வந்து அதிமுகவுக்கு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு போகுதுன்னு வச்சுங்களேன், ரெண்டு நாற்பதுல ரெண்டு போகுது முப்பத்தெட்டு சார். தி திமுகல கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் அவர்களுக்கு மைனஸ் ஆகுது, ஐம்பதுல இருந்து முப்பத்தஞ்சுக்கு வராங்க. அப்பவும் இருக்கிறது தான். இன்னொன்னு, அவ திரு அமித்ஷா அவர்கள் வந்து விஜய், நீங்க இப்ப கேட்டீங்க, அவர் வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் தான்ற மாதிரியே அவர் திமுகவே பேசுறாரு அமித்ஷா. விஜய் அவர்கள் வந்து திமுகவுக்கு எங்களுக்கும் தான்றாரு. நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆளுங்கட்சி ஃபேக்டர் தான். எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுக்கு ஆளுங்கட்சியோட தான் போட்டணி, கூட்டணி, எங்களுக்கு போட்டி, எங்களுக்கு போட்டி, எங்களுக்கான கூட்டு எதிர் இவங்க கூட தான் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பத்தான் அது ஒரு போட்டி. நீங்க எதிர்கட்சியில இருக்கவங்கள நாங்க ஏடிஎம்கே எதிர்த்து தான் வந்திருக்கோம் அப்படின்னா, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக ஆளுங்கட்சியாவே தான் இருக்கும்போது மக்களுக்கு, ரசிகர்களுக்கு, தொண்டர்களுக்கு நீங்க நம்பிக்கை எதை வச்சு கொடுப்பீங்க? இப்ப விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் நான் அதிமுகவை வீழ்த்த வந்துள்ளேன்.
அதான் சார், நீங்க சொ நீங்க சொ நீங்க கரெக்டா நீங்க ஒரு கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. இப்போ வந்து அ, திமுக வந்து ஆட்சி இருக்காங்க, ஏடிஎம்கேவும் திமுக தான் பாலிடிக்ஸ் பண்ண போறாங்க, புதுசாக வந்திருக்க விஜயும் ஏடிஎம்கே டிஎம்கே எதிர்த்த பாலிடிக்ஸ் பண்ண போறாரு. அப்படின் போது ஆன்டி இன்கம்பன்சின்ற ஃபேக்டர் வந்து ஏடிஎம்கே போற அளவுக்கு விஜய்க்கு போகாதா அப்படின்ற ஒரு நம்பிக்கை எப்படி வருது?
கண்டிப்பா. ஏன்னா அதிமுக ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணி ஒரு கட்சி இத்தனை வருஷமா இருக்குது, அவங்களுக்கு தொண்டர் பலம் ஆல்ரெடி இருக்குது. அது தொண்டர் பலம் வந்து நீங்க நடுநிலையாளர்கள் வாக்கு தான் எப்பவுமே மாறும். திமுகவும் சரி அதிமுகவும் சரி, அவர்களுக்கான வாக்குகளை அவர்கள் இழக்கு இழப்பதில்லை. நடுநிலையாளர்கள் வாக்கு தான் அந்த கடைசி நேரத்துல எந்த பக்கம் சாயுதோ அதுல ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும்.
இப்ப அந்த அந்த நடுநிலையாளர்கள்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாக்குறோம்ல சார், அந்த ஓட் பேங்க் வந்து விஜய் சைடு போறதுக்கான சான்சஸ் வந்து விஜய் எப்படி கிரியேட் பண்றாருன்னா ஆன்டி இன்கம்பன்ஸ் அவர் பே- பேசுறாரு.
இருக்கு இருக்கு கண்டிப்பா கண்டிப்பா
அது வந்து அது வந்து நான் ஆட்சிக்கு நான் வந்து அரியணையில உட்கார் வந்து உட்காரணும் அப்படின்ற ஆசைப்படுற ஏடிஎம்கேவோட வின்னிங் பர்சன்டேஜ் தானே குறையுது.
கண்டிப்பா. நீங்க சொல்றது வந்து சொல்றேன். இப்ப இவர் வந்துட்டாரு, ஆன்டி இன்கம்பன்சி இவங்களுக்கு தானே போகிறது வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்குன்றீங்க. விஜய் தன்னை நிரூபித்த பிறகு அடுத்த தேர்தலில் அதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வரும். இன்னும் அவர் நிரூபிக்கல, இன்னும் அவர் மேடையில தன்னுடைய கொள்கை என்னங்கிறத அவருடைய கூட இருப்பவர்கள் ஒரு நடிகராக இன்னும் ரசிகராக என் தலைவன் விஜய் இருக்கிறார், ஐயோ என் தலைவன் வந்துட்டான் தலைவன் வந்துட்டான், அவங்க எல்லாம் அந்த ரசிகர்கள் ஒரு ஆர்வத்தோட இருக்கும்போது அவர் ரசிகர்களுடைய ஓட்டு மட்டும் தான் இருக்கும். மக் பொதுமக்கள் விஜய் யார், இதுவரை என்ன செய்திருக்கிறார், அவர் என்ன கொள்கை பேசியிருக்கிறார், இதுவரைக்கும் எந்தெந்த விதத்துல எந்தெந்த இடத்துல அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி மக்களுக்காக போராடி இருக்கிறார்னு பார்க்க. இப்போ அப்படி நீங்க பாத்தீங்கன்னாக்க இத்தனை ஆண்டுகள் தனியாக கூட்டணி இல்லாமல் போராடி கொண்டிருக்கிற சீமான் அவர்களுக்கு தான் நீங்க சொல்ற மாதிரி அதிக ஓட்டு வந்திருக்கணும், வரலையே அவருக்கு. இப்ப விஜய் வந்து புதுசா வந்த ஃபேக்டர். இது வரைக்கும் சீமான் இத்தனை வருஷமா தனியாவே நின்று நிறைய மக்கள் பிரச்சனையில பேசி நிறைய இடங்கள்ல போராட்டங்கள்லாம் பண்ணி அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இது என்னுடைய கொள்கை, தமிழ் தேசியம் என் கொள்கை, தமிழர்களுக்காக இது என் வரைமுறை, அதெல்லாம் போட்டு சொல்றாரு. அவருக்கே திமுக அதிமுக ஓட்டு போய் அவர் ஒன்றும் ஜெயிச்ச ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியல அவரால். ஒண்ணுமே செய்யாம இப்ப வந்துட்டு நீங்க எழுதி கொடுத்த வசனம் தன் பேரை கூட பேப்பர்ல எழுதி வச்சுதான் படிக்கணும்ன்ற ஒரு இருக்கிற ஒருத்தர்ட்ட எடுத்து நீங்க விஜயகாந்த் அவர்களை பாத்திருக்கீங்க, பல வருஷங்கள் அவர் சமூக சேவை மக்களோட மக்களாக செய்து பல பல உதவிகள் செய்து பிறந்த நாள்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் அவ்வளவு செய்வார். அவரே முதல் தேர்தலில் தான் மட்டும்தான் ஜெயிச்சார். அடுத்த தேர்தலில் அதிமுக கூட்டணி வரும்போதுதான் அவருக்கு இருபத்தேழு எம்எல்ஏ வந்தாங்க. அதனால இங்க ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் விஜய்க்கு இந்த ஓட்டெல்லாம் மாறுமா, ஆன்டி இன்கம்பன்சி அவருக்கு போகுமான்னு பார்க்கலாம். இது முதல் தேர்தல். அவர் முதலில் தனக்கான கொள்கை, தன் ரசிகர்களுக்கான, தன் மன்றத்திற்கான, தன்னுடைய தொண்டர்களுக்கான, இப்ப தொண்டர்களுக்கான கொள்கையா ஒண்ணு சொல்லி இதுல வாங்கன்னு சொன்ன. இன்னொன்னு, இவர்கிட்ட இருந்து கட்சியில இருந்து வெளியில போனவங்களும் சரி, வெளில போனவங்க உங்க கொள்கை என்ன அது தெரியலங்க அப்படின்றாங்க. இவர் கூட இருக்கிறவங்க நேத்து கேட்டா அந்த மாநாட்டுக்கு வந்தவர்கள் மாநாட்டுக்கு வந்தவர்கள் அவங்கள நீங்க வச்சு சொல்லலாம், இவர் கொள்கை ஏதாவது அவர்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரா அவங்களுக்கு தொண்டர்களுக்கு?
சரி, இப்போ நம்ம அரசு இப்போ நீ நீங்க சொல்ற மாதிரி அரசியல் களத்தை எடுத்துக்கிட்டா கொள்கை பேசுறவங்க மட்டும் தான் ஓட்டு போடுறாங்க போடணுமா அப்படின்னு எடுத்தா கூட நம்ம வந்து அது வந்து ஒரு ஒரு லாஜிக்கலா யாரெல்லாம் ஓட்டு போடலாம் அப்படின்னும் போது ஏன் Political ஆ இருக்கிறவங்க கூட விஜய் வந்து சூஸ் பண்றதுக்கான சான்சஸ் வந்து விஜய் கிரியேட் பண்றாருல.
கண்டிப்பா சார், அதுதான் சார் சொல்றேன். அவர் தன்னை ப்ரூவ் பண்ணணும், இந்த கொள்கை எதுன்னு சொல்லணும். This too early. அவர் இன்னும் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒருவேளை இது என் கொள்கை, இதுதான் நான் வந்திருக்கேன்னு சொன்னா, இப்போ அவரு ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்கார். நீங்க நல்லா பாத்தீங்கன்னாக்க திராவிடம் பேசுறாரு, ஈவேராவோட போட்டோ வச்சிருக்காரு, என் கொள்கை தலைவர் திராவிடம் வச்சிருக்காரு, பக்கத்துல அம்பேத்கர் போட்டோ வச்சிருக்காரு. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு சட்ட வடிவமைப்பு டிராஃப்டிங் பண்ண கான்ஸ்டியூன் நம்மளுடைய இதை எழுதினவர் அவர் தான், சரிங்களா, கான்ஸ்டியூஷன். ஈவேரா அவர்கள் அந்த சட்டத்தை எரிக்கிறேன்னு போராட்டம் பண்ணுவார். இவரு இவர் பக்கத்துல வச்சிருக்காங்க. இந்த பக்கம் அஞ்சலை அம்மாள் போட்டோ வச்சிருக்காரு. அஞ்சலை அம்மாள் தன்னுடைய கொள்கை தலைவர்னு சொல்றவரு நீலன் எதிர் சிலை எதிர்ப்பு போராட்டத்துல பெரியார் வந்து நான் வந்து இல்லை இருக்கட்டுமே அப்படின்னு சொன்னவர், சிலை இருக்கட்டுமேன்னு சொன்னவர் ஈவேரா. நீங்க எதிரெதிரான அஞ்சு பேரை எதிர வச்சுட்டு இவர்கள் எல்லோரும் என் கொள்கைனா எந்த கொள்கை உங்களுடைய ஒரு கொள்கை வரணும். இப்போ திமுக
அதான் சார், இந்த இடத்துல நீங்க சொல்றது நீங்க சொல்றது வந்து லாஜிக்கா கூட இருக்கலாம். ஆனா முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, இங்க வந்து ஓட்டு போடுறவங்க எல்லாரும் கொள்கையை பார்த்து தான் ஓட்டு போடுறாங்களா? கரிஸ்மாக்காக ஓட்டு போடுறவங்களும் இருக்காங்கல்ல, அந்த ஓட் நம்பர்ஸ் வந்து யாரை பாதிக்க போகுது அப்படின்றத மிகப்பெரிய கேள்வி.
அதான் அதுதான் சொல்றோம், கண்டிப்பா திமுக தான் பாதிக்கும் சார். கமல் வந்தபோது இவரை விட அதிகமா கரிஷ்மா உள்ளவர், இவரை விட அதிகமா நாலேஜ் உள்ளவர் அறியப்பட்டவர். இவராவது இப்ப எப்படி இருக்காரு, ஆனா அவர் நாலேஜபிள் பர்சன். கமல்னா இன்டெலிஜென்ட், எல்லாமே அவருக்கு தெரியும், கத்துப்பாரு. அவருக்கான ஒரு இது என்னன்னா டேலண்ட் வந்து கத்துப்பாரு, எந்த ஃபீல்டு வந்தாலும் கத்துக்கிட்டு வரக்கூடியவர் கமல். அப்படிதான் அவரை நம்ம எல்லாருமே பார்ப்போம். அப்பேற்பட்டவர் கோவை தொகுதியில கடைசி வரைக்கும் எப்படி முக்கி முக்கி, அதாவது வெற்றிக்கு வருவாரா போவாராங்கிறது இருந்தார். ரெண்டாம் இடத்துக்கு வந்தாரு. அப்ப அன்னைக்கு அடி வாங்கினது யாரு?
அப்போ அடி வாங்கினது வந்து அதிமுக.
அதிமுக.
சோ சார் கரெக்டா இப்போ கரெக்டான இடத்துக்கு வந்துட்டீங்க.
அதிமுக
இப்போ வந்து விஜய் இப்போ வந்து கமலஹாசன் உள்ள வரும்போது யார் ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்களோட ஃபேக்டரை வந்து நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணாலும், எதிர்கட்சியில இருந்து திமுக என்ன அரசியல் பண்ணாங்கன்னா, கமலஹாசனே அதிமுக பி டீம் தான் ஒரு அரசியல் பண்ணாங்க. ஆனா அந்த அரசியலை வந்து விஜயை வந்து விமர்சிக்காம ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் அரசியல் போறதுனால அவங்களுக்கே டேமேஜ் ஆகுது அதிமுகவுக்கு.
கரெக்டா நீங்க கேட்டீங்க. கமலை எதிர்த்து ஜெயிச்சது யாரு?
திமுக.
பாஜக. கமலை எதிர்த்து அங்க ஜெயிச்சது பாஜக, வானதி சீனிவாசன்.
சார் சார் நீங்க நான் வந்து டோட்டலா சொல்றேன். இப்ப தமிழ்நாடு டோட்டலா எடுத்துக்கிட்டா நீங்க ஒரு ஒரு நீங்க ஒரு ஒரு தொகுதி மட்டும் சொல்றேன் சார், நான் தமிழ்நாடு ஃபேக்டரா ஃபுல்லா சொல்றேன்.
இல்ல இல்ல நான் சொல்றேன், நீங்க நான் கேட்டது நீங்க கரெக்டா கேட்டீங்க, நான் சொல்லிடுறேன்.
அப்படின்னும் போது அவர் எடுத்த ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் பர்சன்டேஜ் ஓட்டு வந்து யாரோட வெற்றி டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா அதிமுக டி திமுகவுக்கான ஓட் டிஃபரன்ஸ்ல அதோட அதிகம் இல்லது.
அது அதுதான் சொன்ன உடனே நீங்க அந்த ஒரு தொகுதியை நான் சொல்லும் போது கரெக்டா வந்துட்டுன்னு சொன்னீங்களா, அதனால தான் அந்த ஒரு தொகுதியை எடுத்தீங்கன்னா பாஜக ஜெயித்தது, அதிமுக நாங்க ரெண்டு ஓட்டு சேர்ந்தா கமல் இப்ப இங்க போயிட்டாரு, அந்த மாதிரி இங்க ஃபேக்டர் மாறும். நீங்க சொல்லும் போது நீங்க கேட்ட கேள்வி கரெக்ட். விஜய் திமுகவின் ஓட்டுக்களை பெருமளவு எடுப்பார், அதிமுகவின் ஓட்டுகளை சிறிதளவு எடுப்பார், சீமானின் ஓட்டுகளையும் பாதிப்பார், திருமாவளவனின் ஓட்டுகளையும் பாதிப்பார், ஒரு ஒரு பர்சன்டாவது பாதிப்பார், ஒரு பர்சன்ட் கண்டிப்பா. நான் அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, அவர் வரமாட்டாரு சுத்தமா இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவர் வந்து இங்க லீடிங் ஃபேக்டரா வரமாட்டாரு. இவர்களுடைய ஓட்டுல கணிசமா இழக்கக்கூடியது திமுக தான்.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.